அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு, நம்முடைய வீட்டில் வறுமை நிலை மாறி செல்வ நிலை மேலோங்கணும் அப்படின்னாலும், பதினாறு வகை செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னாலும் நமக்கு மகாலட்சுமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக வேணுங்க. இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பதினாறு வகை செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு வாழணும் அப்படின்னு தான் எல்லோருமே நினைப்பாங்க. இந்த முயற்சி வந்து எல்லாராலையும் இது வந்து எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பலரும் இன்னைக்கு நாளில் வந்து வறுமை நிலையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி வறுமை நிலையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை நீங்கள் வந்து தினமும் செஞ்சீங்க அப்படின்னா, ஒரு அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வறுமை நிலையில் வாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றம் செஞ்சு தினமும் நீங்கள் இந்த முறையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வறுமை நிலை அப்படின்றது படிப்படியாக குறையுங்க. செல்வ நிலை அதிகரிக்கணும், வறுமை நிலை மாறணும் அப்படிங்கும் பொழுது நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக இருக்கணும். அந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறணும் அப்படின்னா நாம் வந்து முதல்ல நம்மளுடைய வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. எந்த இடம் சுத்தமாக இருக்குதோ அங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. எந்த இடத்துல வந்து வீடு சுத்தம் இல்லாமல் அழுக்காகவும் அசிங்கமாகவும் இருக்குதோ அந்த இடத்துக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய வாசம் அப்படின்றது இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே நீங்கள் உங்களுடைய பூஜை அறையும் சமையலறையும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சு பார்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சில விஷயங்களையும் நம்ம பின்பற்றணும். நம்மளுடைய வீட்டு பூஜை அறையிலையும் சின்ன சின்ன மாற்றத்தை வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அந்த வகையில் தான் நம்ம மகாலட்சுமியோடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு தீபத்தை வந்து நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு வெள்ளி விளக்கு வேணுங்க. வெள்ளி அப்படின்றது சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்திய உலோகம். அதனால தான் வெள்ளியை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய பூஜை அறையில் வந்து நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூர்ணமாக பெறணும் அப்படின்னு நினைப்பவர்களும் உங்களால் முடிஞ்ச அளவு பூஜை அறையில் ஒரு சின்ன அளவுலையாவது இருக்கக்கூடிய ரெண்டு வெள்ளி விளக்குகளை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கக்கூடிய இலுப்பை எண்ணெய் வந்து நீங்கள் வாங்கணும். எவ்வளவு இலுப்பை எண்ணெய் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு சுத்தமான பசு நெய்யும் நீங்கள் வந்து வாங்கி இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் ஒன்றா கலந்துட்டு அந்த கலந்த எண்ணெயை வந்து அந்த வெள்ளி விளக்கில் வந்து நீங்கள் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாதாரண பஞ்சு திரி போட்டு ஏற்றக்கூடாது. தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். தாமரை தண்டு போட்டு இந்த பசுநெய்யும் இழுப்ப எண்ணெயும் ஊற்றி நாம் திரி போட்டு தீபம் ஏற்றுவது தான் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு தீபம் அப்படின்னே நாம் சொல்லலாங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா இந்த எண்ணெய்க்கு மேலே வந்து நீங்கள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அப்படி இல்லைன்னா ஜவ்வாது பொடி இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் தூவி விடுங்க. இப்படி தூவும் போது அந்த தீபம் எரிய எரிய பூஜை அறை முழுவதுமே ஒரு விதமான வாசம் அப்படின்றது வரும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வந்து நம்ம ஊதுபத்தி ஏற்றுவோம் இல்லைங்களா? இந்த ஊதுபத்தி வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சந்தனம் கலந்த ஊதுபத்தியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா அதோடைய பலன் அப்படின்றது இன்னும் அதிகமாக இருக்குங்க. இப்படி நாம் எப்பொழுதுமே செய்யும் செயலில் வந்து சின்ன சின்ன மாற்றத்தை வந்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரின் அருளை வந்து நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னாவே போதும், நம்ம வீட்டில் வறுமை அப்படின்ற பேச்சுக்கு இடமே இருக்காதுங்க. செல்வ செழிப்பு மேலோங்கு நிம்மதியான வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்கும். இந்த தீப வழிபாட்டை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த முறையில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.